பாதாள சாக்கடை வேலை முடிஞ்சு அஞ்சு மாசம் ஆச்சு. அஞ்சு கிலோமீட்டர் தூரம் ரோட்ல போக முடியாது.
டூ வீலர்லேயோ ஆட்டோவிலையோ போக முடியாது. நாங்கள் சொன்னால் வேண்டாக்கி சொல்லாம்னு நினைப்பாங்க.
ரோடு போடாம அலட்சியம் காட்டும் நெல்லை மாநகராட்சி.
ஃபுல்லாக சேறு சகதியமாக இருக்குது. போக முடியல, வர முடியல. பைக்கு, காரு, ஆட்டோ எதுவுமே போக முடியல. பஸ்ஸு கூட அங்கேருந்து வர முடியல. அப்புறம் அவசரத்துக்கு ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க எதுவுமே இங்கேருந்து போக முடியல.
தினமும் அரங்கேறும் விபத்துகளால் பதறும் மக்கள். ஆளாளுக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆவதற்கு வழிவகுக்கும் மாநகராட்சி. Thirunelveli மாவட்டம் நான்கு வழிச்சாலையில் இருந்து கிராமங்களுக்கு செல்வதற்கான முக்கிய வழியாக கீழநத்தம் மற்றும் மணப்படை பிரதான சாலை உள்ளது. பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் மற்றும் வேலைக்கு செல்வோர் என தினமும் ஏராளமானோர் இந்த சாலையை கடந்து செல்கின்றனர். Thirunelveli க்கு செல்லும் அரசு பேருந்துகளும் கிருபாநகர், கீழ்ப்பாட்டம், மேலப்பாக்கம், மணப்படை வீடு மற்றும் கீழநத்தம் இந்த சாலையையே சார்ந்துள்ளன. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் கீழநத்தம் ஊராட்சியில் பாதாள சாக்கடை பணிகள் நிறைவடைந்தது. பின்னர் சாலையை முறையாக சீரமைக்காமல் ஊராட்சி நிர்வாகம் மெத்தனம் காட்டியது. பணிகள் முடிந்து ஐந்து மாதங்களாகியும் சாலைகள் புனரமைக்கப்படவில்லை. இந்நிலையில் அவ்வப்போது பெய்து வரும் மழையால் சாலை முழுவதும் சேரும் சகதியுமாக மாறி விபத்து கூடாரமாக காட்சியளிக்கிறது. இதனால் அப்பகுதி மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர்.
பாதாள சாக்கடை தோண்டி சுப்பாரு இப்போ நாலு மாத காலமாக தோண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ மழை பெஞ்ச உடனே பொம்பளை பிள்ளைகளை ஏற்றிட்டு வந்தால் வண்டி நழுக்கி கீழே விழுந்து செப்புலாம் அடிச்சு சில பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்கான். இன்னும் இப்போ மழை நேரத்தில் பாருங்க, பூரா சவதி. டூ வீலர்லேயோ ஆட்டோவிலையோ போக முடியாது. நாங்கள் சொன்னால் வேண்டாக்கி சொல்லாம்னு நினைப்பாங்க. இது கவர்மெண்ட் தலையிட்டு இந்த ரோட்டை உடனடியாக போடணும்.
இந்த சாலையை தவிர்த்து மாற்றுப்பாதையில் பயணிக்க வேண்டுமென்றால் சுமார் பத்து கிலோமீட்டர் சுற்றிச் செல்ல வேண்டிய கட்டாயம் உள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள், குறிப்பாக டூ வீலரில் செல்வோர் சாலையில் தினமும் வழுக்கி விழுந்து காயமடைந்து ஹாஸ்பிட்டலுக்கு செல்லும் அவல நிலை நீடிக்கிறது. காலை நேரங்களில் வேலைக்கு செல்வோர்கள் அதிகம் விபத்தில் சிக்குவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
ஏய், ஒன்றை கொடுத்தா ஒன்றை வீடு கூட அப்படியே கொடுத்தா
பள்ளிக்கூடத்துக்கு மெயினாக பிள்ளைகள் வந்து பாதிக்கு கீழே விழுந்துருது. பஸ்ஸு சரியாக வர மாட்டேக்கு.
நீங்க செய்யலை, இல்லைன்னா நீங்களா
அதனால் சீக்கிரம் ந- நடவடிக்கை எடுக்கணும். நான் கீழே விழுந்து இப்போ ஒரு மூணு மாதமாக சும்மா தான் இருக்கேன்.
ஒரு மனுஷன் இலை வைத்தா தானே உங்களுக்கு தப்பு.
நான் வண்ணாட்டிலேருந்து ஆறுமா கொத்தனார் பேசுகிறேன்.
எந்த வாகனம் போனாலும் சிக்கி வழுக்கி விழுந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகும் அளவிற்கு செல்கிறது. காலில் அடிபட்டு ஆபரேஷன் செய்யும் அளவிற்கு காயம் ஏற்படுகிறது. ஊராட்சி நிர்வாகம் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் அலட்சிய போக்கே இந்த நிலைக்கு காரணம் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த சாலையில் அரசு பஸ்கள் ஏதும் வருவதில்லை. இதனால் பஸ் கிடைக்காமலும் சிரமப்பட்டு வருவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இதற்கு மேல் விட்டால் நாங்கள் பெரும் போராட்டம் பண்ணக்கூட தயங்க மாட்டோம் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இது நெடு நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து நம்ம கிராமத்துக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் ஃபுல்லாக பாதாள சாக்கடையை தோண்டி போட்டிருக்காங்க. அதனால் சவுக சேதும் சகதியுமாக ரொம்ப இருக்குது.
ஆட்டோ, காரு, பைக் எதுவுமே வர முடியல. காலையில் இங்கேருந்து ஒரு டியூட்டிக்கு போகணும்னு சொல்லி கிளம்பி போகிறவங்க ஆஸ்பத்திரி வேலைக்கு போகாமல் ஆஸ்பத்திரிக்கு தான் போக வேண்டியிருக்கு. அதனால் இங்கே இருந்து ஃபுல்லாக சேறு சகதியமாக இருக்குது. போக முடியல, வர முடியல. பைக்கு, காரு, ஆட்டோ எதுவுமே போக முடியல. பஸ்ஸு கூட அங்கேருந்து வர முடியல. ஒரு அவசரத்துக்கு ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க எதுவுமே இங்கேருந்து போக முடியல.
பொம்பளை பிள்ளை நாங்கள் பைக்கில் வந்தாலும் கீழே இருக்குது போட்டிருக்காங்க.
அப்போ அங்கேருந்து
ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியிருக்காங்க. சீக்கிரம் ரோடை போட்டு தாங்க.
ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பாளையங்கோட்டை, கோட்டூர், பொட்டல், நம்ம கீழநத்தம் மேலூர், மணப்படை வரைக்கும் ரொம்ப மோசமாக இருக்குது. மாநகராட்சி ஃபுல்லாக தோண்டியிருக்காங்க. தோண்டினதுனால ஒரு வண்டி போக முடியல, வர முடியல. ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்துச்சுனாக்கி நாங்கள் போராட்டம் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிரும். நெடுஞ்சாலைத்துறையில் போய் நாங்கள் நிப்பாட்டி நாங்கள் ஊரோடு சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து போராட்டம் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இதனால் அரசாங்கத்தில் அதுக்குள்ள துறையை சேர்ந்தவங்க எல்லோரும் சேர்ந்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இனியும் தாமதிக்காமல் சாலையை உடனடியாக சீரமைத்து மக்களின் பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எல்லாம் வழுக்கல், எல்லாமே வழுகுது. மேடு பள்ளம், எந்த இதுவுமே சாக்கடை தண்ணி கூட போறதில்ல. எல்லாமே ரோட்டுக்குள்ள தான் துவங்கி கிடக்கு. அதனால ரொம்ப பாதிப்பு ஊருக்கு. சுத்தி போனா வேற வழியே இல்லை. ரொம்ப கஷ்டமா இருக்கு. பொம்பளை பிள்ளைகள் எல்லாமே ஆட்டோ, இதனால பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகாம கூட இருக்காங்க. அஞ்சு மாசம் ஆகுது. இன்னைக்கு வந்துருவேன் நாளைக்கு வந்துருவேன் எங்கள்கிட்ட சொல்லி தான் தெருவே தோண்ட விட்டோம். இப்போ அதனால ரொம்ப சண்டை கூட வர ஆரம்பிக்குது. இதனால பிரச்சனைகள்லாம் வருது. என் வீட்டுக்கிட்ட தண்ணி, உன் வீட்டுக்கிட்ட தண்ணின்னு எல்லாம் இந்த தெருவுனால ரொம்ப பாதிப்பு. இதை கூடிய சீக்கிரம் போட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
பாதாள சாக்கடை அமைத்து மக்களின் பயணத்தை எளிதாக்குவார்கள் என்று பார்த்தால் வழுக்கி விழுந்து நேரடியாக ஹாஸ்பிட்டலுக்கு செல்லும் பயணத்தையே மாநகராட்சியும் ஊராட்சியும் எளிதாக்கி தந்துள்ளன என சாடினர்.